முக்காணிப்பட்டி அமுல்ராஜ் அவர்களுக்கு வந்த மாடு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ முத்துராஜா அவர்கள் மாடியா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு மிக்சிப்பா.
ராஜ்குமார் மாடியா, புதுக்குடி ராஜ்குமார் மாடு, தஞ்சாவூர் மாவட்டம். நொறுக்குடா நொறுக்குடா சூப்பர்.
மாடு ரிட்டர்ன்பா. ஏ மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு.
டை டை ஆத்தாடி ஆத்தா.
போற
வல்லம் டேவிட் உடையார் மாடுப்பா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா சூப்பர் சூப்பர். வல்லம் டேவிட் உடையார் மாடு சூப்பர்யா. வல்லம் டேவிட் உடையார் மாடு நொறுக்கி எடுத்து பிடிச்சா அருமையான விளையாட்டு. அட்டா. புதுக்கோட்டை மாவட்டம் வடவரம் ஸ்ரீ மாமுண்டி மாமுண்டி கருப்பு கோயில் மாடியா. ஆ சூப்பர். டை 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 நொறுக்குடா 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 சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாடி ஆத்தா ஒன்றரை முழத்துல வந்தாலும் நொறுக்கி விட்டு போயிடுச்சா. டை ஓசியிலே ஓட்டே போட்டு போயிடா சண்டால பயில ஓடுறான்.
வர்ற மாடு அனைத்து மாடுகளுக்கும் அன்னை பாய் சார்பாக ஒரு தென்னங்கன்றுப்பா.
தம்பி அப்படியே போயிருங்க தம்பி.
வர்ற மாட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்க ஒரு டைனிங் டேபிள் பா.
வடவளம் கண்டக்காரன்பட்டி KKP கொம்பன் மாடியா. வடக்கு செட்டியாப்பட்டி ராஜேந்திர மாடு, மாட்டின் பேர் பிசாசு. அழகுடா டை ஏ ஆத்தி டை இல்ல ஒத்துக்கிற ஒத்துக்கிற பிசாசுங்க.
தோமஸ் ஃபேனுப்பா.
டேய் கருப்பு பாரு, எல்லா டயலாக் விடுறான் பாரு.
அங்க பாரு,
நல்லா ரவுண்டு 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 round. Tie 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 டேய் என்னடா 15 கிலோல மாடு முக்காணிப்பட்டி பிரீட்டோ கொண்ட மாடு.
இழுத்துட்டு வாப்பா, இழுத்துட்டு வா.
மேல வருது அஞ்சான் அஞ்சான் எஞ்சல் குரூப் ராஜேஷ் மாடு. டை டை சூப்பர். அடா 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 ஆயிரா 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 சூப்பர் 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 super. ஆச்சரா.
2000.
திருச்சி டிப்பன் கடை கார்த்தி சப்பாடு கருப்பு கோயில் மாடு. ஆ ஆ டை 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 நொறுக்குடா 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 ஆச்சா ஆச்சா டை டை சூப்பர்.
நொறுக்கிறியா நொறுக்கிறியா? காசு ஒரு சைக்கிள்யா, ஒரு சைக்கிள் 2000.
ஆத்தாடா சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். ஏ ஆத்தாடா நல்ல மாதிரி பூந்துருச்சு, நல்லா வந்து பூந்துருச்சு. ஆத்தாடா ஓடுறா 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 ஓடுறா.
நல்லா படம் எடுத்துருக்கியா? அருமையான மாடு. இதுதானே அவருக்கு சொத்து.
அட சண்டால பாவில் நல்லா அம்பு கூட்டத்துல பூந்துருச்சு.
ஒரு ஆள் புடி, துடிச்சு புடி, டயர் எப்படி பார்க்கலாம்.
தொட்டுப்பா தொட்டுப்பா தொட்டுப்பா.
ஏய் தம்பி வேணாம்.
டேய் தம்பி தப்பு. திருச்சி டிப்பன் கடை கார்த்தி மாடு, சப்பானி கருப்பு கோயில் காலப்பா.
அருமையான மாடியா.
நல்ல வம்புடா, நல்ல வம்பு. Super super.
ஒரு ஆள் புடி. மாட்டுக்காரனே மாட்டுக்காரனே, இதெல்லாம் ஒரு சொத்து.
Imnampatti S S Suresh Veera 2 Muthuraja MLA சார்பா வந்த மாடு. Super super super. டேய் அவன்தான் அவனேதான் அவனேதான். விடாத விட்டுறாத. டேய் தம்பி போடா.
ஒரு டைனிங் டேபிள்யா,
ஜஸ்ட் மிஸ். ஓட ஓட.
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
Dining table அவரு அண்ணாநகர் பிரேம் வருவாரு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி அண்ணாநகர் பிரேம் சேட்டை.
எஸ்ஐ அனுராத சார் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஆய் டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. அவர் மாதிரியே சேட்டை பண்ணிட்டு போயிடுச்சு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா வாங்கிக்க.
அண்ணா வர்ற மாடு அண்ணாநகர் பிரேம் தான்.
ஏன் எத்தனை பேர் வர்றீங்க?
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
டேய் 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 சும்மாடா, டேய் சும்மாடா, டேய்
மாட்டை கொண்டு வா,
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத.
கொண்டு வாங்க.
டேய் சும்மாடா.
ஏய் பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
அழகுடா அழகுடா.
மஞ்சள் போடா தம்பி.
காய்குறிச்சி தமிழ மாதிரியா நொறுக்கி எடுக்கும் போது அழகுடா அழகுடா. டேய் ஜஸ்ட் மிஸ். ஆத்தாடி ஆத்தா. டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. முக்கால் வெட்டி ஆத்தாடியா, முக்கால் வெட்டி.
ஏ மாட்டுக்கார விலகு,
டேய் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தாடி ஆத்தா. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. டேய் சின்ன பையன்
மாட்டுக்கார விலகுப்பா.
ஏய் அப்பா, டேய் தம்பி, மாட்டுக்கார மாடு விளையாடாத.
மாடு கட்டி விட்டணும்.
ஏய் மாட்டுக்கார விளையாடு. ஏய் மாட்டு, டேய் தம்பி, டேய்
பரிசு கிடையாதுப்பா.
தம்பி இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
ஏய்
அந்த மாட்டுக்காரருக்கு.
மாட்டுக்கார மாடு
இலுப்பூர் கட்டக்குடி கோயில் மேனேஜர் முருகேஷ் அவர்களது காலை. ஆத்தாடி ஆத்தா. ஏய் மேல ஏறுறா.
அடடா
ஏய் தம்பி உனக்கு சாமி சத்துருவா இருக்குடா.
அண்ணா அண்ணா.
நோடிக்கா இருக்குடா, நோடிக்கா இருக்குடா. ஆட்டா. சேவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் சார்பா வந்த மாடு இலுப்பூர்
மாட்டை கொண்டா, மாட்டை கொண்டா,
ஏ மஞ்சள் போடாத.
கட்டக்குடி கோயில் மேனேஜர் மரியா.
மாட்டை கொண்டு வா.
அண்ணே அமுக்காயினே. தோட்டப்பா தோட்டப்பா. ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. ஏய் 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 தொட்டா 500. இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
முக்காணிப்பட்டி சகாயராஜ் ஒரு டைனிங் டேபிள்யா அந்த மாட்டுக்கு.
இச்சடி ரவி பேக்கரி காசு பூரா உணவு நீ கொட்டிட்டேரியா. இந்த கொடு. அழகுடா. டேய் டேய் போச்சா போச்சா. நொறுக்குடா நொறுக்குடா. டேய் யா ஆத்தா ஆத்தா. என்ன
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
பேசுங்க? டேய் டேய்
எஸ் அனுராதா காவல் ஆய்வாளர் அனுராதா சார்பாக ஒரு Dressing table.
டேபிள்.
யார் தம்பி நீ?
புது நிச்சாம் தொழில் மாடு நொறுக்கி இருக்குங்க, நொறுக்கி இருக்குது.
டேய் ஏய் மாட்டுக்கார வந்து அவ்வளவு பரிசு இல்ல. ஏய் மாட்டுக்கார தலைவர் பரிசு இல்ல. வெளியே போ மாட்டுக்கார, மாட்டுக்கார வெளியே
சி விஜயபாஸ்கர் சார்பாக சைக்கிள்யா.
வெளில போ,
தம்பி
இந்த மாட்டுக்கு சைக்கிள்யா.
வெளியில போ, ஏய் வெளியில போ, மாட்டுக்கார வெளியில போ, மாட்டுக்கார வெளியில போ.
பரிசு மாற்றப்பட்டது,
ஹலோ ஹலோ ஓடியா மாட்டுக்கார வெளில போயா, மாட்டுக்கார வெளில போயா, மாட்டுக்கார வெளியில போ, மாட்டுக்கார வெளியில போ.
பரிசு மாற்றப்பட்டது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிடையாது, சைக்கிள்.
எல்லாரும் பரிசு தர மாட்டேன்,
ஒரு ஆள் எப்படி
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
பரிசு தர மாட்டேன், பரிசு தர மாட்டேன். மாட்டுக்கார வெளியில போ, பரிசு தர மாட்டேன். வெளியில போ, மாடு வெளியில போ.
பிடிப்பா, பிடிச்சுப்பா, பிடி, ஒரே பிடி.
புடிச்சுப்பா. ஒரு சைக்கிள் இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்க 500. முடிஞ்சா புடிச்சு பாரு. அருமையான மாடியா.
பிடிச்சுப்பா, பிடிச்சுக்க, பிடிச்சுப்பா.
காவல் ஆய்வாளர்
ஏய் வெளில போ.
புதிய நிச்சாம் தொழில் மாடு பிடிப்பாரு, பிடிச்சுக்க, ஒரே பிடி.
எஸ் ஐ அனுராதா சார்பாக ஒரு ஆள் படி நிக்கிறான் பாரு தலைவன், ஒத்தால நிக்கிறான் பாரு.
JKM
ஒரு குக்கர்ப்பா.
ஆயிரா ஆயிரா ஆ ஆச்சரா ஆயிரா. 6 ஆட்டு 7 ஆட்டு. ஏ ஆத்தா என்ன ஒரு கொடூரம்.
முத்தால் அமமுக நகர செயலாளர் ஒரு குக்கர்ப்பா இந்த மாட்டுக்கு.
ஒரு கு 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 கு.
குக்கர்.
தஞ்சை மாவட்டம். டை டை ஆ ஆ நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். டை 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 முக்கால் வெட்டி ஆந்தரியா, முக்கால் வெட்டி ஆந்தது. Super super super.
ஆடுடா, அருமை அருமை. மாடு வெற்றி பெற்று விட்டுப்பா. முன்னாள் அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா,
நோடுடா நோடுடா. Super super super. மாடு பரிசு மேல கொட்டுது. Dressing table. Tie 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 tie. நொறுக்குடா நொறுக்குடா. Cycle.
ஒரு
ஏ ட்ரெஸ்ஸிங் டேபிள் சைக்கிள் சைக்கிள் 10,000, சைக்கிள் 10,000. தொட்டுப்பா தொட்டுப்பா. புடிச்சுக்க புடிச்சுக்க புடிச்சுக்க. மாட்டுக்காரர் சொல்றாரு, புடிச்சுக்க சார். திமுக வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர், மேட்டுப்பட்டி தலைவர் சின்னத்துறை மாடு லால்குடி சசிமாரியா. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிச்சுக்க. மாட்டுக்காரர் பிடிக்க சொல்லிட்டாரு, பிடிச்சுக்க. ஒரு சைக்கிள் 10,000, ஒரு சைக்கிள் பிடிச்சு பார்.
சைக்கிள்,
ஆச்சா டை டை டை. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே, முக்கால் வெட்டியா தருதப்பா, முக்கால் வெட்டியா தருது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
Super super super. அட ஏப்பா.
சிவனேசன் உங்க பக்கத்துல நிக்கிறா பாருங்க, எல்லாரும் போக சொல்லுங்க.
டை டை. ஐயா ஐயா. ஆயிடா. டை டை டை. நொறுக்குது. ஒண்ணு ஒண்ணு. ஆறு மடா ஆறு மடா. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ரெண்டு ரெண்டு. இல்ல ஒரு சுத்து தம்பி விட்டுறாதீங்க நண்பா, விட்டுறாதீங்க. அருமை அருமை அருமை. மாடு பிடிமா. வக்கீல் திருப்பதி மாடு வருது. தொட்டப்பா பரிசு சொல்லுங்க. அடே அடே பரிசு சொல்லுங்க.
ஒரு டைனிங் டேபிள் நான் சொல்லியாச்சுனே.
ஒரு டைம் டேபிள். அழகா. ஆ ஆச்சரா ஆச்சரா.
ஆட
சூப்பர். கட்டா கட்டா கட்ட சொல்றாரு. மாட்டுக்காரர் கட்ட சொல்றாரு. மாட்டுக்காரர் கட்ட சொல்றாரு. கட்டிப்பார். சரியான ஆம்பளை கட்டிப்பார்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. இச்சடி சசிகுமார் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ண மாட்டேங்குது.
ஏய் பேசாம இரு. 1 1 2 2 2 3. மாடு பிடி மாடு.
விழா கமிட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர் சிறப்பு.
3 சுத்து பகிரங்கமா. திருவப்பூர் சின்னையா அவர்களது காலை ரமேஷ் வியோ அவர்களுக்கு வந்த மாடு. ஆளை டை ஆ ஆச்சாரா ஆச்சாரா.
அடேப்பா,
சூப்பர் மாடியா. ஆடியா ரமேஷ் வியோ மாடு சூப்பர்யா. டை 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 டை.
ஒரு ஃபேனு.
அழகுடா அழகுடா. கலவே ஆதரியா. முக்கால் தாயில்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணு மாடு. மாடு சூப்பர் மாடு. பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார்.
தலைமுறை இந்த மாட்டோட நிப்பாட்டு.
ஆ ஆ tie tie tie. Cycle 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 cycle. PCN கண்ணு மாடு. தாயில்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணு மாடு. ஆ நொறுக்குடா நொறுக்குடா. Super cycle cycle. டேய் ஒரே ஆளு ஒரே ஆள் பிடி.
கேட்டை க்ளோஸ், கேட்டை க்ளோஸ் பண்ணுப்பா.
தாயில்பட்டி தலைவர். டேய் சும்மா இருப்பா, ஏய் சும்மா இருப்பா, ஏய் சும்மா இரு. தாயில்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணு மாடு. பிசிஎன் கண்ணு மாடு. தம்பி மாட்டுக்காரர் வெளியே போயிருங்க. தம்பி
மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ,
தாயில்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணு மாடு. நொறுக்கி இருக்குயா, நொறுக்கி இருக்குயா.
மாட்டுக்கார வெளில போப்பா, வெளில போனா பரிசு கிடையாது.
Super super super.
ஏ தம்பி, மாட்டுக்கார வெளில போப்பா,
தாயில்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணு மாடியா. களமே அதிருதியா, களமே அதிருது.
மாட்டுக்கார வெளில போப்பா.
முக்காணிப்பட்டி அன்னை பாய் சார்பாக வந்த மாடு கருப்பு ஈசா இன்பன் மாடு வருது.
போட்டா அங்க போ.
அண்ணே பரிசு அல்ல.
ஒரு டைம் டேபிள் சொல்லு சொல்லு.
ஒரு டைனிங் டேபிள். ஆ tie tie tie. நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. களமே அதிருதியா. கருப்பு ஈசான் இன்பன் மாடு. மாடு வெட்டி விட்டு சூப்பர் மாடு. நடத்திக்கிட்டே இருக்கு.
டேய் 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 டேய்
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
கொண்டு வாங்க.
சூப்பர் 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 சூப்பர்.
மாட்டை தண்ணியோ கொண்டு வாங்க.
டை ஓசிலே ஓட்ட, ஓசிலே பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. டேய் இந்த இந்த கருப்பு
பிராக்டிஸ் உனக்கு சொல்ல புரிய முடியாதா?
ஆத்தி ஜஸ்ட் மிஸ். டேய் குண்டிய டிக்கெட் மேலே
என்னடா கொம்புல கத்தி மாதிரி இருக்கு.
டேய் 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 இங்க பாரு, போயிரு போயிரு டேய், ரொம்ப போயிரு டேய் டேய் போடு டேய்
ஆத்தாடி ஆத்தா. இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசா. இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
டேய் டேய் இங்க பாரு.
முக்காணிப்பட்டி லாரன்ஸ் வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பாப்புடையான்பட்டி ஜான் பீட்டர் நினைவாக நிசாந்த் மாடு. ஈச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
முன்னாள் சுகாதார அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலர் ராஜ்குமார் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு.
ஒரு வெள்ளிக்காயின் ஒண்ணு. தவசி
ஆனா அரிச்சுன
தவசி மொபைல் வழங்கும் ஒரு வெள்ளி காயின். ஏய் ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. வீரர்களை எச்சரிக்கை இருங்க. டேய் தம்பி மேலே ஏறுறா.
புடிச்சிட்டு வா.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் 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 சூப்பர். நோரிக்கை அடிக்குதா, நோரிக்கை அடிக்குதா. சதீஷ்குமார் மாடு நோரிக்கை அடிக்குதா. சூப்பர். நாட்டம் ஆரோக்கியசாமிக்கு வந்த மாடு கடம்பப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சதிஷ்குமார் மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் அனுப்புப்பா. எப்பா நிறுத்துப்பா, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் அனுப்பு.
குமரப்பட்டி வீர மாடு குரூப்ஸ் வீரமாடியா.
பின்னாடி தம்பி.
அவன் அவனே
ஆனா பொறவாடியில மாடு இல்ல,
மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஐயா.
பொறவாடியில மாடுல கொஞ்சம் விரைவா அனுப்புங்க சார். மருத்துவத்துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் சார். ஒன்றன் பின் ஒன்றா கொஞ்சம் விரைவா மாடு அனுப்புங்க சார் பொறவாடியில இருந்து. டேய் டேய் தம்பி, இந்த மாடு பரிசு கிடையாதுயா. இந்த அட்டுலியமா பண்றீங்க.
முத்துக்கோன்பட்டி துர்கா மரமில் மாடியா. ரெங்கசாமி அண்ணே கோச்சுக்கிறாங்க, ஜாதி பேர் சொல்லக்கூடாது இருக்காங்க. ரெங்கசாமி மாடு வீரா குரூப்ஸ் மாடியா.
டேய் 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 அன்னை பை சார்பாக ஒரு மிக்சி மாவட்ட பாசன செயலாளர் சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சரா ஆச்சரா. டை டை நொறுக்குதா. சூப்பர். ஆறுமடா ஆறுமடா. நாஞ்சூர் பாடுது மாடு. சூப்பர்யா. நொறுக்கி எடுக்குது நொறுக்கி. கை விடாதா. ஏய் ஆறு அது கை ஆறு ஓடுறது. சும்மா இருக்க மாட்டியா?
ஏய் மாட்டை கொண்டாடா,
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி.
மாட்டை கொண்டா.
பரிசு கிடையாதுப்பா.
தம்பி மாட்டுக்கார வெளில போங்க, இல்லாட்டி பிரைஸ் கிடையாது. தயவு செய்து மாட்டுக்கார வெளில போங்க.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் வெளியில போங்க, இல்லாட்டி பிரைஸ் கிடையாது.
டாஸ்மாக் பன்னீர் வேதா குரூப்ஸ் மாடியா. வல்லம் அன்னை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி சேர்மன் மாடியா. Super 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 super. நோரிக்கா இருக்குதா, நோரிக்கா இருக்குதா. ஆத்தாடி ஆத்தா. வெறு கொண்ட வேங்க, வெறு கொண்ட வேங்க.
ஏய் தம்பி தம்பி விளைக்க. ஏய் தம்பி டேய் வேதா.
நொறுக்குறா நொறுக்குற. களமே தருதியா, களமே தருது.
ஏய் தம்பி மஞ்சள் போடாத, பரிசு கிடையாது.
ஆறுமா அப்படியே மஞ்சள் போட, மஞ்சள் போட, மஞ்சள் எல்லாம் போடக்கூடாது.
மஞ்சள் போடாத
அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தப்பு பண்ணக்கூடாது.
ஏய் என்ன மாடு? மாடு மாடு முடிஞ்சு அவ்வளவுதான்.
கொடூரம் ஆடிக்கிட்டு
தம்பி, மஞ்சள் போடாத.
என்னாச்சு?
வடவாள வேதா குருஸ் மஞ்சள் போடாத தம்பி.
ஏய் அந்த மாட்டை குத்து கொடுப்பா.
என்னாச்சு மாடு?
இருப்பா மாடு வெளியே போ.
தம்பி அழகுடா அழகுடா.
மாடு என்னாச்சு?
முக்காணி வெட்டியே அதர்தா. அட்டா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த முறை விட்டோம்.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு மேலூர் குணா வழங்க ஒரு டைனிங் டேபிள் பா. உள்ள நிக்கிற மாட்டுக்கு
எந்த ஊர் மாடுனே தெரியல, டோக்கன் கொடுக்கல. புதுக்கோட்டை காவல் ஆய்வாளர் எஸ் அப்படி ஆய் டை டை பரம்பூர் மேட்டுப்பட்டி அமரன் மாடு.
அழகுடா.
Tie tie super tie போத்தே போத்தே. Just miss, just miss. ஆத்தி எந்த தண்டி கிடப்பாரு.
தம்பி ஒரு டைனிங் டேபிள் வாங்கினேன்.
வாழை பிடிக்காத.
மாடு வெற்றி பெற்றது. கோவை ரவிராஜா காலை கடம்பா. Tie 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 super super super. ஆத்தாடி ஆத்தாடி.
ஒரு ஆள் இப்படி
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சைக்கிள் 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 சைக்கிள்யா சைக்கிள்யா.
சைக்கிள் பா. முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்க ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
ஒரே ஆள் பிடி.
மாவட்ட கருப்பைய பாஸ்கர் வழங்க ஒரு சிறப்பு பரிசு 500.
கோவை ரவிராஜா காலை கடம்பா. நோரிக்கை இருக்குதியா, நோரிக்கை இருக்குதியா.
கிட்ட வா, நெருங்கி வா.
ஏய் தம்பி ஒரு ஆள்.
மாடு ஏன்
ஏய் தம்பி, என்னப்பா பேர்களை ஊஞ்சல் ஆடுற?
மாடு ஏன் ஓர்க்க படிக்கிறியா?
பேர்களை ஊஞ்சல் இறங்கு தம்பி.
மாடு பிடி வந்து மாடு களத்துல இருக்கியா?
மேலும் இந்த மாட்டுக்கு இச்சனை ரவீஸ் பேக்கர் சிறப்பு ரொக்க பரிசியா.
மாடு களத்துல இறங்குறியா?
ஈச்சரி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு பரிசு மேல கொட்டுது.
பிடிக்கிறா.
ஆமா, இறங்கி வாங்க தம்பி. மரத்தமிழனுக்கு மாணவம் உண்டு.
கோவை ரவிராஜா காலை, கோவை ரவிராஜா காலை கடம்பா. வாடா வாடா. வெத்தலை போட்ட சவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு? வாடா. நான் இந்த தமிழ்நாட்டில் பிறந்து
எல்லாம் வேடிக்கை தப்பா பாக்குறீங்க.
ஒரு ஆள் கூட இல்ல.
ஒரு ஆளுகளை கிட்ட இந்த மாடு கோடு போடுதுன்னா ரோடு போடும் போல. ஐயோ
ஹரி ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட் மிஸ். டேய் டேய் யாரா டேய் ஐயா அப்பா
புதுக்கோட்டை நகர்மன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மாடு புடிச்சு மாடு ஒரு ஆளு ஆட்டு வாங்க வெளியே போயிருங்க.
தம்பி எல்லாம் கொடுப்பாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர் செந்தில்குமார் மாடு சூப்பர் மாடுயா.
அருமைடா
நகர்மன்ற உறுப்பினர் சூப்பர் செந்தில் மாடு
நொறுக்கி எடுக்குதியா? ஆடடா, வடக்கே தெற்கே போய் போய் பாயுதியா.
சூப்பர் மாடு சூப்பர். நல்ல பிரைஸ் போட்டு விடுங்க. நல்லா சூப்பர்யா. புரிய தம்பி ஓட்டு மஞ்சள் போடாத.
தம்பி மஞ்சள் போடாத தம்பி, மஞ்சள் போடாத.
ஒரு ஆளு ஒரு ஆள் யாராச்சும் ஒரு ஆளு புரிய புரிய பிடிக்கலாம். ஒரு ஆளு கவனம். மாடு வெற்றி பெற்றது.
தப்பா தெரியல.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு அமமுக நகர செயலாளர் அன்பு மேரி முத்தால் வழங்க ஒரு குக்கரியா.
அடே அந்த சொல்லிருக்கா அப்புறம் குக்கர் மாடியா. ராஜகணபதி குமார் மாடு. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
மேலூர் குணா வழங்க ஒரு டைனிங் டேபிள் வாங்கியப்பா.
டேய்
உள்ள இருக்க மாட்டுக்கு மாஸ் விக்டர் வழங்க ஒரு டைனிங் டேபிள் பா.
கிள்ளிக்கோட்டை கோபால் வட்டாட்சியர் மாடியா. கருப்பு பிரதர்ஸ் சார்பாக மாட்டின் பேர் கருப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆணை நகர் பாஸ்கர் மாடியா. புதுக்கோட்டை மாவட்டம் ஆணை நகர் பாஸ்கர் மாடு வருது. ஓடிப்போ.
ஏய் தம்பி, டேய்
நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் சூப்பர். ஆ 6 shot 6 shot 7 shot.
ஆகா
நொறுக்கி எடுத்துருச்சா, நொறுக்கி எடுத்துருச்சு. மாடு வெட்டி விடுறது. அழகுடா அழகுடா. சூப்பர் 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 சூப்பர்.
அப்பா அப்பா யாருப்பா
ஆறுமடா ஆறுமடா. ஏய்
மாட்டுக்காரன்? இப்படி பண்ண பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
பின்னாடி போ.
இப்படி பண்ணிடலாம், பரிசு கிடையாது. இப்படி பண்ணிடலாம், பரிசு கிடையாதுப்பா. இந்த விழாக்கம்ட்ட பேசிக்கங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அண்ணே வேற பேப்பர் வச்சிருக்காங்க. புதுகை நிஜாம் தொழிலதிபர் மாடியா.
ஒரு ஆள் நல்லா ஓட்டு இருக்க முடியும். ஆஹா சூப்பர் மாடியா. முள்ளூர் மாடு ஜெயிச்சிருச்சியா. சூப்பரா விளையாடுது. ஆஹா அருமையான மாடு. முள்ளூர் வேட்டை மொழி குரூப்ஸ் வேமுலி சூப்பர் மாடு. தம்பி அப்படியே மாட்டை கூட்டி போயிருங்க. தம்பி மறிச்சு விடாத. தம்பி தயவு செஞ்சு மறிச்சு விடாத, கூட்டி போயிரு வேமுலி. தம்பி வேமுலி, ஏய் கூட்டி போறியா தம்பி, பிளீஸ் கூட்டி போயிரு.
மாடு வருகாதப்பா, மாடு வருகாதா?
அடுத்த மாடு செங்கோல் ராஜ் மாடு. ஆஹா நொறுக்கி எடுத்துச்சியா மாடு. சூப்பர் மாடியா.
153 நல்ல முயற்சிடா தம்பி.
குழந்தை மாடு புடியா. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு வேமாயா புடியா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆஹா அருமையான மாடு, அருமையான மாடு.
அண்ணே நான் என்னமோ பேச மாட்டேங்கிறேன். மாடு போகலங்க, என்ன பிடிச்சிடாரு.
உள்ள இருக்க மாட்டுக்கு
முக்காணிப்பட்டி அன்னை பாஸ் சார்பாக வந்த மாடு முரட்டி நிலை அனீஸ் புரேஷ் மாடியா.
முத்துப்பள்ளி காண்டி ஒரு டைனிங் டேபிளியா,
பொங்கல் வாழ்த்துக்கள். தோட்டப்பா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்
ஒரு வெள்ளி காசு, ஒரு சில்வர் அண்டாப்பா.
அழகா ஒரு சில்வர் அண்டா ஒரு வெள்ளி காசு.
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்க ஒரு சில்வர்.
தஞ்சை மாவீரன் சின்ன நினைவு மாடுப்பா. முள்ளூர் கருப்பு நீலா தோட்டப்பார். ஆ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆச்சா ஆச்சா. Super super super. முக்காணி வெட்டி ஆதரப்பா. முக்காணி வெட்டி. ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆளு, ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
ஆறுமடா ஆறுமடா. விட்றா தம்பி. அருமைப்படி அருமைப்படியா அருமைப்படி. சூப்பரா பிடிச்சிருக்காப்ல. அப்படியே போயிட்டு போ, கொண்டுகிட்டு போயிரு.
தம்பி வா, அந்த பையன்.
Super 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 super. ஆச்சா ஆச்சா. அருமை அருமை. அழகுடா. ஆ சூப்பர் மேடம்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
மாடு வெட்டி விட்டு வந்த மாடு தங்கப்ப உடையான்பட்டி புல்லட் குரூப் விக்கி மாடியா.
காவல் ஆய்வாளர்
ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஒண்ணு ஒண்ணு. விட்டுறா தம்பி, விட்டுறாத. அருமை அருமை அருமை. விட்டுறாத. மாடு புடி மாடு புடி. இந்த மாடு குப்பகுடி வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் மாடியா. வீர தமிழச்சி. ஏன் அன்பு தங்கச்சி, ஏன் தங்கச்சி மாடு, ஏன் தங்கச்சி.
முத்தா வழங்க ஒரு குக்கர்பா. தவசி பகில வழங்க ஒரு வெள்ளி காயில்பா.
கை கட்டா கை கட்டா கை கட்டா கை கட்டா.
கைதியா கைதி உற்சாகப்படுத்தியா.
ஆ அழகா
அடடா
கட்டன் கட்டன் நினைவாக தஞ்சாவூர் மாவட்டம் மெடிக்கல் காலேஜ் JKM Murugan அப்பு.
ஒரு குக்கர்பா.
ஆயிரா ஆயிரா ஆ ஆச்சரா ஆயிரா 6 சாட்டு 7 சாட்டு. ஏ ஆத்தா என்ன ஒரு கொடூரம்.
முத்தால் அமமுக நகர செயலாளர் ஒரு குக்கர்பா. இந்த மாட்டுக்கு
ஒரு கு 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 கு
குக்கர்.
மாடு வெட்டி விட்டது.
வெளில போற பரிசு கிடையாது.
Super super super.
ஏ தம்பி, மாட்டுக்கார வெளில போப்பா,
தாயிப்பட்டி தலைவர் பீசன் கன்னிமாரியா களமே அதிர்தியா, களமே அதிர்வு.
மாட்டுக்கார வெளில போப்பா.
கடுக்கா காடு புல்லட் குரூப்ஸ் செந்தில் முதல்நிலை. ஆய் டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. செந்தில் முதல்நிலை பேர் வச்சு மன்ற உறுப்பினர் பெருங்கலூர் வடக்கு செந்தில் வழங்கும் ரொக்க பரிசு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, இந்த மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டை டை ஜஸ்ட் மிஸ் நொறுக்குடா நொறுக்குடா. டை ஆத்தாரத்தா முக்கால் வெட்டி ஆத்தாரப்பா. நல்லா வந்துருச்சு. டேய் நல்லா வந்துருச்சா. ஓடுறா ஓடுறா ஓடுறா.
கராட்டாரியா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
தஞ்சாவூர் கராட்டா, தஞ்சாவூர் கராட்டா. Round round round.
ஏய் டேய் தம்பி, டேய் டேய் பச்சை துண்டு.
தாயினிப்பட்டி தலைவர் பீசர் கண்ணன் ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
ஏய் வெளிய போ, வெளிய போ.
ரமேஷ் வழங்கும், ரமேஷ் பாபுக்கு வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
பச்சை துண்டு,
பாரிஸ் மாலை கொட்டுது.
வந்தா வச்சுக்க, பச்சை துண்டு வந்தா வச்சுக்க. இப்ப
முக்கால்பட்டி ராபர்ட் சார் வந்த மாதிரி நோரிக்கை எடுக்குவாரு.
அப்பா பேர்களை சாத்திரு போலயா.
ஆத்தாடி ஆத்தா நல்லா முடா நல்லா படம் எடுத்து ஆடு. டேய் ஊருக்குள்ள பாம்பு பூந்துருச்சே.
சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
இந்த மாடு சைக்கிள்
முன்னாள் அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள் தான் ஏறா.
பேர்களை முட்டி தள்ளுதியா,
தம்பி தம்பி டிக்கே மேல ஏத்துறா, ஓசியில ஓட்டை போட்டு போயிடும்.
அப்பா டேய் ஆளு பாருங்க. அப்பா
பேர்களை முட்டி தள்ளி சாய்க்குதியா இந்த மாடு.
வெளியே போய் மாட்டு ஓடிக்கிறாரா?
ஏவிஎம் பிரின்ஸ் உடையார் மாடியா,
களமே அதிர்தியா, களமே அதிர்தியா.
முக்காடி வழியா திருதியா, பேர்களை சாத்திரு போல.
ஓடுறா ஓடுறா ஓடுறா. தலைவர் ஏஎன் பிரின்ஸ் அதை கொடுத்துரு.
கடுக்காக்காடு புல்லட் குரூஸ் பார்க்காக்குளம் முன்னேற்ற சங்க தலைவர் ஏஎன் பிரின்ஸ் ரச்சகன் மாடு முக்காணிப்பட்டி ராபர்ட் சார்பாக வந்த மாடு.
டை டை
அவன்தான் பாய், அந்த பையன் தான்.
பச்சை துண்டு உனக்கு மரியாதை
தம்பி
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஒரு சைக்கிள்யா,
உனக்கு மரியாதை.
சண்டால பாவிகளா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
பேருக்கெல்லாம் முட்டுதியா.
முக்கால் வட்டியில பாம்பு ஊந்துருச்சு. தஞ்சாவூர் கராட்டம் பாத்திருக்கியா? தஞ்சாவூர் கராட்டம். ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட.
மனுஷன் யாரு பேரு கிட்டா இதான ஒரு சொத்து, பத்திரமா பாத்துக்கணே.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
சைக்கிள் பா,
வெத்தலை போட்டா சவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்காடா தில்லு. வாடா. வெத்தலை போட்டா சவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு.
முடிஞ்சா ஒரு ஆள் புடி.
தோட்டப்பா.